தோழர்களே, இந்த வையகத்தில் வாழும் மனிதர்கள் அந்த கடவுளுக்கு பல வடிவங்கள் கொடுத்து வழிபாடு செய்கின்றார் இல்லையா? ஆனா உண்மையிலேயே கடவுள் வழிபாடுனா எப்படி இருக்கணும், அதே மாதிரி உண்மையான கடவுளின் வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்றது பத்தி இந்த உலகத்திற்கே அந்த காலகட்டத்திலேயே நம்மளுடைய Vallalar அவர்கள் வந்து உணர்த்திட்டு போயிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள் ஒருவரே, அவர் ஒளி வடிவானவர், அவரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். உண்மை அன்பால் மட்டுமே ஆண்டவரை வழிபட வேண்டும். ஏழைகளின் பசியை போக்குகின்ற ஜீவகாருண்யம் என்ற அன்பான வழிபாடு கடவுளின் அருளுக்கு நாம் பாத்திரமாக ஒரே வழி அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இதனுடைய விளக்கம் வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆனாலும் சொல்ற கேட்டுக்கோங்க. இதாவது அதாவது என்ன சொல்றாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து பசியால ஒருவேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி மனிதர்களை பார்க்குறப்போ, ரொம்ப துன்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்குறப்போ நம்ம நம்மளால நம்மளால அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நமக்குள்ள அந்த கருணை உணர்வு வரணும். ஐயோ அவங்க கஷ்டப்படுறாங்களே, அவங்க துன்பத்தில் இருக்கிறாங்களே, ஒருவேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற அந்த கருணை உணர்வு நமக்குள்ள வரணும். அப்படி வரலை அப்படின்னா நீங்க என்னதான் கடவுள் வழிபாடு செஞ்சாலுமே அது பயனற்றது அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி அன்பால் மட்டுமே, அன்பின் வழியால் மட்டும்தான் அந்த கடவுளின் அருளை பெற முடியும் அப்படின்றது தான் Vallalar சொல்றாங்க. சிந்திச்சு பாருங்க தோழர்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.